பல்வேறு தொண்டு நிறுவனங்களை நிறுவி அதன் மூலம் எண்ணற்ற சமூக பணியாற்றி வருகிறார். மேலும் இவர் கல்கத்தாவில் நூறு படுக்கை வசதி கொண்ட மருத்துவமனை நடத்தி வருகிறார். தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம் சிப்காட் பகுதியில் இருபத்தி நாலு மணி நேர இலவச ஆரம்ப சுகாதார நிறுவனத்தை நடத்தி வருகிறார். மேலும் அப்பகுதியில் மருத்துவ வசதி செல்லாத இடத்திற்கு மொபைல் மெடிக்கல் யூனிட் மூலம் மக்களிடையே நேரடியாக சென்று அவர்களுக்கு மருத்துவ தொண்டாற்றி வருகின்றார். மகளிர் மேம்பாட்டிற்காக மகளிர் தொழில் தொழில் முனைவோர் மையம் நிறுவி அம்மையத்தின் மூலம் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிரந்தரமாக ஒரு விற்பனை நிலையத்தையும் கிடைக்கப் பெற்று தந்தார். தேசிய அளவில் பெண்களின் அவசர தேவையை தொடர்பு கொள்ள அவசர உதவி மையத்தை நிறுவி தொடர்ந்து திறம்பட நடத்தி வருகிறார். இவர் பல்வேறு மாநில மாநிலங்களில் பாலியல் வன்கொடுமை தடுப்பு குழுவில் அங்கீகரிக்கப்பட்ட தலைவராகவும் செயல்பட்டு வருகிறார். இவர் ஒரு சர்டிஃபைடு சோசியல் ஆடிட்டர். இந்த பெருமைக்குரியவர் வேறு யாரும் அல்ல, நமது நாகை கூட்டமைப்பின் அகில இந்திய தேசிய தலைவர் டாக்டர் அனுராதா சுனில் அவர்கள். அவர்களை இந்த சபைக்கு அறிமுகப்படுத்தி வைத்து துவக்க விழா பேருரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
இங்கு கூடியுள்ள உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். Very good morning to all of you. Good morning. நான் வந்து இப்போ ஒரு பெரிய எனக்கு ஒரு அறிமுக உரை கொடுத்துருக்குறாங்க. நான் பல வருஷமா ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வெளி மாநிலத்திலையும் வெளிநாட்டிலையும் இருந்து பணியாற்றுனதுனால உங்க அளவுக்கு என்னால் தூய தமிழில் பேச முடியுமாங்கிற ஒரு ஒரு சந்தேகத்தோடையே தான் இங்கே நிற்கிறேன். ஸோ நான் பேசும்போது கொஞ்சம் ஆங்கில கலப்பு இருக்கலாம், அதுக்கு வந்து பொறுத்து மன்னிச்சுக்கோங்க. நான் தமிழ்லையும் வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு இங்கே கூடியிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். And I welcome all of you who have come all the way from all the districts of Tamil Nadu and our distinguished guests, uh, Mister Ramesh, uh, who is also the chairman of K V Ks in Tiruvannamalai and uh, Krishnagiri. Um, he is also a um, Tamil Nadu Rural Development Board chairman. And I also welcome uh, Doctor Olivannan, who is a stalwart in the publishing industry. Uh, அவர் பதிப்பகத்துறையில் ஒரு மிகப்பெரிய uh, ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க. And he is also the C E O of Emerald Publisher. And அவர் ஒரு ஆத்தரும் கூட, புத்தகங்கள் பல எழுதியிருக்கிறாங்க. ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் கவர்னராக இருந்திருக்கின்றார். ஸோ இது மாதிரி ஒரு மிகப்பெரிய மனிதர்கள் நம்முடைய கூட்டத்துக்கு இன்று வந்திருக்கிறாங்க. And மிஸ்டர் அமிர்தகுமார் அவர் நம்முடைய தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்துடைய ஸ்டேட் பிரசிடென்ட். எனக்கு அவரை இன்று இங்கே அழைக்கிறதுல தனிப்பட்ட மகிழ்ச்சி. ஏன்னா நானும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வெண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சிவில் அசிஸ்டன்ட் சர்ஜனாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து என்னுடைய முதல் முதல் பணி ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சில வருஷங்கள் இங்கே பணியாற்றிட்டு அதுக்கப்புறம் டெல்லி கவர்மெண்ட் டெல்லி கவர்மெண்ட்டில் போய் அங்கேயும் வந்து டெல்லி கவர்மெண்ட்டில் மெடிக்கல் ஆஃபீஸராக பணியாற்றினேன். அதுக்கப்புறம் லண்டனில் போய் ஒரு பத்து வருஷம் என்னுடைய கிளினிக் வச்சு அங்கேயும் வந்து மருத்துவ பணியாற்றிட்டு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இன் இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்முடைய சமூகத்துக்கு நம்ம இந்தியாவில் வந்து ஒர்க் பண்ணணும், நம்ம வந்து சமூகத்துக்கு வந்து திருப்பி கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் இந்த என்ஜிஓ ஆரம்பித்து பல என்ஜிஓக்களில் நான் வந்து டைரக்டராகவும் கோ ஃபவுண்டராகவும் இருக்கின்றேன். இந்த என்ஜிஓக்கள் வந்து இந்தியாவில் ஒரு இருபத்தி எட்டு மாநிலங்களில் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். பலவிதமான ப்ராஜெக்ட் பண்ணுறோம். ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து நம்மளோட இணைஞ்சு பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நாகி கூட்டமைப்பு வந்து நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கும்போது ஒரு சின்ன ஒரு அறிமுக உரை கொடுக்க விரும்புகிறேன். ஏன்னா பல மாநிலங்களில் நம் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். பல மாநிலங்களில் பலதரப்பட்ட மக்களோட பலதரப்பட்ட கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸோட எல்லாம் ஒர்க் பண்ணும்போது அந்த அடிமட்ட நம்ம கிராஸ் ரூட் டெவலப்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய அடிமட்ட நிலையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு நம்மளுடைய என்ஜிஓக்களுக்கு பலவிதமான சவால்கள் இருக்குது, சேலஞ்சஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து பலவிதமான பேப்பர் ஒர்க் தேவைப்படுது. அதுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஒரு ஃபெடரேஷனாக ஏன் ஆரம்பிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட எனக்கு அதுலேயும் ஒரு தனிப்பட்ட சந்தோஷம் என்னென்னா, தமிழ்நாட்டிலேருந்து தான் முதல் முதல்ல இந்த ஒரு ஐடியா வந்து நம்ம வந்து அதை என்னை வந்து என்கிட்ட வந்து நீங்கள் அது வந்து தலைமை ஏற்கணும்னு கேட்டாங்க. அப்போது நான் நினைச்சது என்னென்னா, நமக்கு தெரிஞ்சது இப்போ நாங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு இருபத்தெட்டு மாநிலத்தில் ஒர்க் பண்ணுறோம். ஸோ அங்கங்கே பார்க்கும்போது ஒன்று அவங்களுக்கு இப்போ இந்த அடிமட்ட கடைநிலையில் இருக்கிற என்ஜிஓஸ்க்கு வந்து சப்போர்ட் கொடுக்கணும், ஒரு பேப்பர் ஒர்க்குனா எப்படி பண்ணணும், ஏன்னா அதில் இருக்க சவால்கள்லாம் நமக்கு தெரியும். ஸோ ஒரு மேலே இருக்க என்ஜிஓஸ் வந்து கீழே இருக்கவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடையும் ஒரு குட் ப்ராக்டிசஸ்ன்னு சொல்லுவாங்க. வேறு ஒரு மாநிலத்தில் ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் நடக்குது, ஒரு நல்ல ஒரு பணி ப பணியாற்றிட்டு இருக்காங்கன்னா அதை வந்து நம்ம மாநிலத்தில் நம்ம இடத்துல இல்லை நம்ம பணியாற்றுறதை வேற ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நோக்கத்தோடையும் விருப்பத்தோடையும் தான் இந்த அமைப்பை நம்ம ஆரம்பித்தோம். National Association of Grass Root Development Institutions.
கிராஸ் ரூட்டுங்கிறது வந்து ஒரு நல்ல வார்த்தை. ஏன்னா நம்ம கடைநிலைன்னு சொல்லும்போது ஒரு கிராமத்தில் ஒரு இப்போ இங்கே பல பேர் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன கிராமத்தில் ஆளுங்களே போக முடியாத அளவுக்கு இருக்கிற ஒரு ரிமோட் வில்லேஜஸில் கூட ஒர்க் பண்ணுறீங்க, பல பேர் ஒர்க் பண்ணுறீங்க. ஏன்னா நாங்களுமே ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இந்த ஒரு விஷயம் வந்து கோவிட் பெருந்தொற்றப்ப தான் நமக்கு எல்லாமே தெரிஞ்சுது. நம்ம கூட வேலை பார்க்குறவங்க நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, படகுல போய் ஊசி போடுறது, செருப்பே போட்டு போக முடியாத இடத்துலலாம் போய் பலவிதமான பணியாற்றி இருக்கிறோம். ஸோ இந்த கோவிட் பெருந்தொற்று அப்போ தான் வந்து இந்த என்ஜிஓஸ் உடைய ரோல் என்னங்கிறது வந்து ஈவன் நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கே புரிய வந்தது. ஏன்னா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு டி ஒரு சின்ன டிபார்ட்மெண்ட், ஏன்னா அவங்களால ஒரு அளவுக்கு தான் ஒர்க் பண்ண முடியும். நம்ம இப்போ இந்த கிராஸ் ரூட் இன்ஸ்டிடியூஷன்ஸுங்கிறவங்க ஒரு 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 கிராமத்துலேயும் வந்து நீங்கள் இருக்க முடியும். இப்போ நீங்கள் நம்ம அந்த முப்பத்தி எட்டு ஸ்டேட்லேருந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பெருந்தொற்றோ ஒரு பேரிடரோ வந்ததுன்னா நீங்கள் எல்லாருமே கைகோத்து ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ண முடியும். சார் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது வந்து ஒரு ஒரு அது ஒரு மிகப்பெரிய அமைப்பு. இருந்தாலும் கடைநிலை வரைக்கும் போகும்போது நம்மளும் கை கோத்து பண்ணோம்னா ஒரு மிகப்பெரிய சாதனைகள், மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட்ஃபுல் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு சாதனை வந்து புரிய முடியும் நம்ம அந்த கிராஸ் ரூட் லெவலில். ஸோ அதனால வந்து இந்த நாகி அமைப்புங்கிறது வந்து ஆரம்பிக்கணும், அது வந்து எல்லா ஸ்டேட்லேயும் வந்து நம்ம இதை கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு அமைப்பாக ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் பொறுப்பாளர்கள் போட்டு ஒரு ஒரு கிராமத்துலேயும் நம்ம வந்து இருக்கணும், நம்மளுடைய ப்ரெசன்ஸ் இருக்கணுங்கிற நோக்கத்தோட தான் இந்த நாகி அமைப்பு நம்ம ஆரம்பித்தோம். நம்ம வந்து இதனுடைய நம்மளுடைய நோக்கம் என்னவா இருக்கும், எதுக்காக இதை ஆரம்பித்தோங்கிறது என்னென்னா, we have to be a bridge between the government and the local communities. நம்ம வந்து நம்மளுடைய கிராமங்களில் இருக்கிற அவங்களுக்குரிய அவங்களுடைய தேவைகள், அவங்களுடைய விருப்பங்கள், அவங்களுடைய சேலஞ்சஸ் என்னென்ன அங்கே வந்து கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத கவர்மெண்ட் வரைக்கும் நம்ம கொண்டு போக முடியும், நம்மளால் கொண்டு போக முடியும். If we are in a ஒரு ஒரு நெட்ஒர்க்காக இருந்தோம்னா, ஒரு அமைப்பாக இருந்தோம்னா, கீழ் மட்டத்தில் இருக்க குரலை வந்து நம்ம கவர்மெண்ட் வரைக்கும் பாலிசி மேக்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதிகாரிகள் இருக்காங்க, இப்போ சார் வந்திருக்காங்க, அந்த மாதிரி அதிகாரிகள் வரைக்கும் கிராமத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத கொண்டு போக முடியும். அவங்களுக்கான தேவைகள் என்ன, அவங்களுக்கான பணிகள் வந்து சிறப்பான முறையில் நடக்குதா, இல்லை எங்கேயாவது ஏதாவது குறைபாடுகள் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம கவர்மெண்ட் அளவுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு அமைப்பாக தான் இதை நம்ம வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். So this is we are trying to create a platform to work as a bridge between the government, policy makers and various stakeholders. நான் வேரியஸ் ஸ்டேக் ஹோல்டர்னு சொல்கிறது என்னென்னா, ஃபண்டர்ஸ் இருக்காங்க, பல டோனர்ஸ் இருக்காங்க, வெளிநாட்டிலேருந்துலாம் நிறைய டோனர்ஸ் இருக்காங்க, but they are not getting credible agencies.
ஒரு ஒரு நல்ல ஒரு அமைப்பு, ஒரு நல்ல வந்து பணியாற்றக்கூடிய களத்தில் பணியா களத்து பேப்பரில் வந்து எல்லாரும் ஒர்க் பண்ணுறாங்க, பட் களத்தில் பணியாற்றக்கூடிய அமைப்புகள் எது எதுன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள வந்து ஒரு அமைப்பாக கொண்டு போய் வேறு ஃபண்ட் ஃபண்ட்ஸ் வரதோ, இப்போ இன்றைக்கி இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸில் வருது. அது வந்து களத்தில் பணியாற்றுறவங்களுக்கு கிடைக்குதான்னா அது ஒரு வந்து கொஸ்டினாக தான் இருக்குது. ஸோ பேப்பரில் மட்டும் இல்லாமல் களத்தில் பணியாற்றுறவங்க, இந்த களத்தில் பணியாற்றக்கூடிய அமைப்புகள் வந்து அவங்களுடைய பேப்பர் ஒர்க்கெல்லாம் சரியாக வைக்கிறாங்களா? ஏன்னா நம்ம வந்து பல பேர் நான் பார்க்குறேன், சோஷியல் மீடியாவில் ஸ்டேட்டஸ் போடுறீங்க, அது மட்டுமே வந்து டாக்குமெண்டேஷன் கிடையாது. நீங்கள் வந்து பேப்பரில் இருக்கணும், உங்களுடைய உங்களுடைய டாக்குமெண்டேஷன் சொல்லுவாங்க. பல வந்து சிஎஸ்ஆர் ஃபார்ம்ஸ் இருக்குது. இதில் வந்து இப்போ நீங்கள் கவர்மெண்ட்லலாம் ஒர்க் பண்ணணும்னா பலவிதமான வந்து ஆவணங்கள் வைக்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியுமா, பல பேருக்கு தெரியுமா தெரியலையா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்குரிய சேலஞ்சஸையும் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு, ஏன்னா இப்போ நான் இப்போது நான் சொன்ன மாதிரி நான் பல ஒரு இருபத்தெட்டு ஸ்டேட்டில் ஒர்க் பண்ணும்போது எந்தெந்த ஸ்டேட்டில் இல்லை எந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ப்ராஜெக்ட் பண்ணும்போது என்ன விதமான ஆவணங்கள் அவங்களுக்கு தேவைப்படும், அதெல்லாம் நீங்கள் ரெடியாக வச்சுருந்தா தான் ப்ராஜெக்ட் எடுத்து பண்ண முடியும். ஸோ அந்த அந்த மாதிரியான உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்குமான அமைப்பாக தான் வந்து இந்த நம்ம நாகியை வந்து செலக்ட் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இம் நம்ம இந்த கிராஸ் ரூட் லெவலில் ஏன் இருக்கணும், கிராஸ் ரூட் லெவலில் இருக்கணுங்கிறது வந்து நான் முன்னாடியே ஒரு ஒரு சிறிய கோடிட்டு காட்டிட்டேன். இந்த கொரோனா பெருந்தொற்றோ இல்லை பேரிடர்கள், இப்போ மழையெல்லாம் வந்து நம்மளே வந்து சென்னையில் பார்த்தோன்னா பல ஒரு கடந்த சில வருஷங்களாக வந்து மிகப்பெரிய பேரிடர்லாம் நடந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாரோடையும் சேர்ந்து government departments, police, fire works, fire fighters அவங்களோட சேர்ந்து நம்மளுடைய வாலண்டியர்ஸு, நம்மளுடைய அமைப்புல இருக்கவங்களும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம ப்ராஜெக்ட் பண்ணுறதுன்றது மட்டும் இல்லாமல் சமூகத்துக்கும் பயனுள்ள வகையில் நம்ம அரசாங்கத்துக்கும் ஒரு துணை அமைப்பாக அவங்களுக்கு வந்து கைகோத்து செயல்படணுங்கிறது தான் வந்து நம்மளுடைய நோக்கம். இந்த கிராஸ் ரூட் என்ஜிஓஸுடைய ரோல். நம்ம தனித்தனியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், பட் ஒரு அமைப்பாக செயல்படும் போது இப்போ ஒரு பேரிடர் வருது அப்படின்னா நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்ல முடியும், எங்கள் அமைப்பில் இத்தனை பேர் இருக்கிறாங்க, இவ்வளோ என்ஜிஓஸ் வந்து இந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஊட்டி அந்த மாதிரி ஏரியாலலாம் வந்து யார் யார் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியும். இருந்தாலும் வந்து நம்ம ஒரு அமைப்பாக போகும்போது ஒரு கோஆர்டினேஷன், நம்ம வந்து ஒரு கூட்டாக ஒர்க் பண்ணும்போது அரசாங்கத்துக்கும் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு சின்ன சின்ன என்ஜிஓஸ்ட்டு போய் பேசுறதுக்கு பதிலாக ஒரு அமைப்புக்கிட்ட பேசுனாங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு இணைந்து பணியாற்றுறதுக்கு ஒரு வச வசதியும் வாய்ப்பாகவும் நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
இது எல்லாம் நம்மளுடைய பணி, நம்ம வந்து எப்படி கவர்மெண்ட்டோட சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறோம் எல்லாம் பேசியாச்சு. பட் நமக்கும் சில பல சேலஞ்சஸ் இருக்குது இல்லையா? ஸோ அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஃபண்டிங் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். இப்போது நம் நம்ம வந்து ப வேலை பண்ணும்போது பல பேரை வந்து பணியாற்றுறதுக்கு அழைக்கிறோம், நம்ம நம்ம கூட வேலை பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஃபண்ட்ஸ் இல்லாமல் ப்ராஜெக்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த ஃபண்ட்ஸ் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கவர்மெண்ட்லேயும் பல ப்ராஜெக்ட்ஸ், பல விதமான ஸ்கீம்ஸ் இருக்குது என்ஜிஓஸ்க்குன்னு. அதே மாதிரி சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸும் நிறைய இருக்குது. ஸோ பல விதங்களில் இருக்கிறத வந்து நம்ம இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் அதை பற்றியெல்லாம் தெரியுமான்னு எனக்கு தெரியல, சந்தேகமாக தான் இருக்குது. ஸோ அதை எப்படி வாங்குறது அது வந்து தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி documentation documentation is very very important. நீங்கள் பேப்பர் சரியாக வைக்கல, உங்கள் ட்ரஸ்ட்டோ உங்களுடைய செக்ஷன் எயிட் கம்பெனியோ இல்லை வேறு நீங்கள் என்ன சொசைட்டியோ எது வச்சுருந்தாலுமே நீங்கள் பேப்பர் சரியாக வைக்கலன்னா ப்ராஜெக்ட் எடுக்கவே முடியாது. ஸோ அதை வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கு அதனுடைய லீகல் ஆஸ்பெக்ட்ஸ் என்னது, நம்மளுடைய ஒரு ஒர்க் பண்ணணும் போது கெப்பாசிட்டி பில்டிங்னு சொல்லுவாங்க, நமக்கான திறன் திறன் மேம்பாடு. அது வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னா எப்படி ப்ரப்போசல் எழுதுறது, அதை எப்படி சப்மிட் பண்ணுறது, அதுக்கான ஒர்க்கு என்ன பண்ணணும், அது முடிஞ்சப்புறம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் பண்ணுறது, அதெல்லாம் வந்து எப்படி சப்மிட் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு பல விதமான வேலைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணுறவங்க, கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணுறவங்க சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இது எல்லாருக்கும் தெரியுமா அப்படிங்கிற சந்தேகத்தில் நான் இருக்கும்போது இந்த அமைப்பின் மூலமாக நம்ம செய்ய முடியும் அப்படின்றதுனால தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த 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 இடத்துல வந்து இருக்கிறோம், இந்த அமைப்பை ஆரம்பித்து செய்யணும்னு நினைக்கிறோம். அதனால நம்மளுடைய சேலஞ்சஸ் ஒன்று funding restrictions, capacity, lack of capacity, documentation, compliance ரெக்குவயர்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வருஷா வருஷம் கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணணும், இந்தந்த ஒர்க் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது. ஏன்னா நம்ம வந்து பொதுக்களத்தில் வேலை செய்கிறதுனால நம்மளுடைய பேப்பர்லாம் வந்து பொது வெளியில் வைக்க வேண்டியிருக்கும். நம்ம வந்து எ எவ்வளோ வருஷத்துக்கு என்ன ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், எந்த மாதிரி பண்ணியிருக்கோம், எவ்வளோ ஒரு வந்து ஒரு டேர்ன் ஓவர் எவ்வளோ பண்ணியிருக்கோம், அந்த மாதிரியெல்லாம் வந்து என்ன, இது வந்து ப்ரைவேட் கம்பெனி கிடையாது, நம்மெல்லாம் வந்து not for profit organisation. So நம்ம அதெல்லாம் வந்து பொதுத்தளத்தில் வைக்கிறதுக்கான வேலைகள் என்னென்ன, அதுக்கு வந்து ஆடிட்டிங் ஒர்க் இருக்குது, லீகல் ஒர்க் இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு சப்போர்ட் ஸ்ட்ரக்சராக தான் நம்ம வந்து இந்த ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ உங்களுக்குரிய என்னென்ன சவால்கள் இருந்தாலும் அதை வந்து தீர்த்து வைக்கிறதுக்கோ அதுக்கான முன்னெடுப்புகளை செய்கிறதுக்கோ தான் இந்த அமைப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் கேட்குறேன். Why we are here, இன்னைக்கு ஏன் இங்கே கூ கூடியிருக்கோம் அப்படின்னா collective action. You know this is a call for action and cooperation. இப்போ நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சிருக்கோம். We are very fragmented. ஏன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கவங்களுக்கு திருநெல்வேலியில் இருக்கவங்களுக்கு தெரியாது, திருநெல்வேலியில் இருக்கவங்களுக்கு தஞ்சாவூரில் இருக்கவங்களுக்கு தெரியாது. ஸோ இன்றைக்கி நீங்கள் இங்கே கூடி இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, நாங்கள் என்ன ஒர்க் பண்ணுறோம். ஸோ அதை ஒரு நல்ல ப்ராக்டிசஸ் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும், நம்மளுடைய சேலஞ்சஸையும் நம்மளுடைய ரிக்குவயர்மெண்ட்ஸையும் கவர்மெண்ட் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான ஒரு குரலாக தான் வந்து குரல். அதுதான் பார்த்தீங்கன்னா கலந்துரையாடல். உங்ககிட்ட வந்து நான் இன்னைக்கு பேசணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய தேவைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு நம்ம சமூகத்துக்கு எப்படி ஒரு நல்ல விதமாக பணியாற்ற முடியும், இம்பேக்ட்ஃபுல் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. சமூகத்துக்கு ஒரு ஒரு டீப்பர் இம்பேக்ட் இருக்கிற மாதிரியான ஒர்க் வந்து நம்ம பண்ணணும். அதுக்கு என்னென்ன முன்னெடுப்பு முன்னெடுப்புகளை நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு வந்து இன்னைக்கு நம்ம ஒரு கலந்துரையாடல் மற்றும் கருத்துருவாக்கத்துக்காக இன்னைக்கு இங்கே கூடியிருக்கிறோம். ஸோ இந்த பர்பஸ்க்காக நீங்கள் இங்கே வந்ததுக்கு எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்னைக்கு காலையில் வந்து நம்மளுடைய விருந்தினர்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்க விருந்தினர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து நான் உங்களை வந்து மோட்டிவேட் பண்ண ஒரு இன்ஸ்பைரிங்காக வந்து டாக்கு கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறேன். ஸோ அதெல்லாம் கேட்டுட்டிங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே, லஞ்சுக்கு மேலே, நம்ம வந்து மதிய உணவுக்கு மேலே உங்களுடைய ஐடியாஸ், உங்களுடைய சேலஞ்சஸ், உங்களுடைய விருப்பங்கள், நீங்கள் எப்படி வந்து இந்த அமைப்பை பார்க்குறீங்க அப்படின்னு வந்து பேசி ஒரு கருத்து உருவாக்கி அந்த கருத்தின் மூலமாக நம்ம வந்து இந்த அமைப்பை முன்னெடுத்து கொண்டு போகணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை, விருப்பம் அண்டு நம்மளுடைய கோலாகவும் இருக்கணும். Um, finally, I would like to thank all of you, all of you who have come all the way from all the districts and our distinguished guests.
Thank you, thank you, ma'am, thank you.
And um, I welcome you all. And um, I would like to hand over the podium to Mister Ramesh, who is also a staff.
I think I can take an opportunity in the last, so that I wanted to watch what the things are going on, because I wanted to repel and I wanted to have a detailed discussion.
Sure, sir.
So that, uh, so my, my experience, because I passed almost fifty to fifty-three years in the N G O, what is the difficulty that they are all facing?
Then,
So how to remove the clutches?
sure, sir.
That's what, because if I open, if I talk, everything will be over.
Right.
Then the rest of the people are not able to talk.
I understand. So I'd like to call upon uh, Mister Amita Kumar, நம்மளுடைய அரசு அரசு ஊழியர்கள் ஒன்றியத்தின் தலைவரும் இன்னும் பல பதவிகள் இருக்காங்க.
Yeah.
அவங்கள வந்து இன்னைக்கு அவங்களுடைய பிஸியான ஷெட்யூலுக்கு நடுவில் நான் பர்சனலாக ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கேன்.
Sixth உங்க program இருக்குல்ல? Sixth your program. So let the success.
அவங்களுடைய பிஸியான ஷெட்யூலுக்கு மத்தியில் நேற்று நான் பர்சனலாக இன்வைட் பண்ணேன் சாரை, வந்து உங்ககிட்ட பேசணும், உங்களை வந்து உற்சாகப்படுத்தணும், உத்வேகப்படுத்தணும் அப்படின்றதுனால வந்திருக்கிறாங்க. Please give a warm welcome.
It's okay.
Amirtha. Amirtha.
Tamil Nadu அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர்.